நீதிபதியை விமர்சனம் செய்த திமுகவிற்கு ஆப்பு வந்தது. ஸ்டாலின் அதிரடி உத்தரவு. நீதிபதியையும் நீதிமன்ற தீர்ப்பையும் விமர்சனம் செய்யக்கூடாது என்ற விதி இருந்தாலும் அதை பல நேரங்களில் அரசியல் கட்சிகள் கண்டுகொள்வது இல்லை. அப்படி நேற்று நீதிபதியை அவர் முன்னே விமர்சனம் வைக்க சென்றுதான் தற்போது பெரிய ஆப்பை திமுகவிற்கு மட்டுமல்ல பொன்முடிக்கும் வைத்திருக்கிறது. ponmudi வழக்கில் நேற்று உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியது. பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் வழங்கியது நீதிமன்றம். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ponmudi தரப்பு வழக்கறிஞர் செய்தியாளர்களை சந்தித்த போது நீதிபதி அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்தார். நீதிபதி என்பவர் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் எனவும் நீதிமன்ற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கும் வகையில் பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று வழக்கு விசாரணையின் போதே உள்ளே நடந்த காரசாரமான சம்பவம் வெளியாகியிருக்கிறது. நீதிபதி தீர்ப்பு வழங்குவதற்கு முன்னர் ponmudi மற்றும் அவருடைய மனைவியிடம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என கேட்டிருக்கிறார். அதற்கு இருவரும் எங்கள் வயதை கருத்தில் கொண்டு தண்டனையை குறைத்து தாருங்கள் என கூறியிருந்தனர். அதற்கு நீதிபதி தவறு செய்தது தவறுதான், உங்களிடம் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், எனக்கு மேலே உச்சநீதிமன்றம் இருக்கிறது, அங்கு சென்று முறையிடுங்கள் என ஒரே போடாக போட்டிருக்கிறார். அப்போதுதான் உள்ளே வந்த திமுகவின் மூத்த வழக்கறிஞர், நீதிபதி அவர்களே, நீங்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்து ponmudi கோப்பையை கையாண்டிருக்கிறீர்கள், அது இப்போதுதான் எனது கட்சிக்காரர் பொன்முடிக்கு தெரிய வந்தது என கூறியிருக்கிறார். அதற்கு நீதிபதியோ, சரி, அதற்கு என்ன இப்போ, அது வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்னர் நடந்த விஷயம், நீங்கள் இதை முன்பே கூறியிருந்தாலும் நான் வழக்கு விசாரணையிலிருந்து விலகியிருக்க மாட்டேன் என ஒரே போடாக போட்டார். இதை கேட்ட நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தனர். அதிர்ச்சியில் ponmudi தரப்புக்கு வாயடைத்து போனது. அதன் பிறகு மெல்லிய குரலில் NR Ilango, ஐயா, உச்சநீதிமன்றத்திற்கு விடுமுறை காலமாக உள்ளது, எனவே நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு மனு தாக்கல் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதான் 30 நாள் சரணடைய அவகாசம் வழங்கி இருக்கிறேன், அதில் பார்த்துக் கொள்ளுங்கள் என தீர்ப்பை முடித்தார் நீதிபதி. மொத்தத்தில் நீதிபதி மீது தனிப்பட்ட முறையில் திமுக வழக்கறிஞர்கள் கேள்வி எழுப்ப சென்று பொன்முடிக்கு கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச சலுகை கூட கிடைக்காமல் செய்துவிட்டார்கள். இது ஒருபுறம் என்றால் பொதுவெளியில் தற்போது நீதிபதியை திமுகவினர் விமர்சனம் செய்ய தொடங்கினால் தானாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை அரசிற்கு எதிராக எடுக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் தயாராக இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கிறதா? இதனையடுத்து திமுக அமைச்சர்கள் தொடங்கி யாரும் தீர்ப்பு குறித்து விமர்சனம் செய்யக்கூடாது என முதல்வர் ஸ்டாலின் அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறாரா?
இன்னைக்கு நம்முடைய திமுக அமைச்சரவையில் 11 அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. ponmudi அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூர்ல நடந்துகிட்டு இருக்கு. KN Nehru அவர்கள் இதே மாதிரி டிவிஎஸ்சி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
2 கேஸ் அவர் மேல. ஐ பெரியசாமி அவர்கள் மீது 4 கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. MRK Panneerselvam அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. KKSSR Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேல கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேல கேஸ் நடக்குது. KR Periyakaruppan அவர் மேல கேஸ் நடக்குது. TM Anbarasan அவர் மேல கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேல கேஸ் நடந்திருக்கு. ஸோ 11 அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏத்துக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருக்கு. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் 2022 அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாம இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை 11 அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது, திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு. கிட்டத்தட்ட 2006 to 10 பீரியட்னா கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு 5-6 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு. அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.